Kumar P M சேனலுக்கு வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நவகிரகத்தில் ஒரு மாற்றம் வருவதால் என்னென்ன பலன்கள் வரும் என்பதை பார்க்கிறோம். நவகிரகம் என்றால் என்ன ஃபஸ்ட்டு உங்களுக்கு தெரியுங்களா? அது சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது, இந்த ஒம்பது கிரகங்கள் ஆகும். இந்த ஒம்பது கிரகத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம குரு பகவான், இந்த வியாழன்னு சொல்கிறீங்க இல்லைங்களா, அந்த குரு பகவான் வந்து இந்த செப்டம்பர் மாதத்தில் வந்து இடப்பெயர்ச்சி செய்தார். அந்த பயிற்சி செய்வதால் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு வந்து நல்லா பலன் கிடைக்கும், அதுதான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிறது எல்லாமே உங்களுக்கு புரியும். இது நல்ல மூன்று ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா பணக்காரராக ஆகிறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நான் பதிவிட போகிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். ஒவ்வொரு கிரகங்களும், அதை நான் சொன்னேங்க இல்லைங்களா, ஒம்பது கிரகங்கள், அது ஒவ்வொரு கிரகங்களும் தங்களின் ராசியை மாற்றம் கொள்ளும் போது அதனுடைய தாக்கமானது நம்மளுக்கு எல்லா ராசிகளுக்கும் பொருந்தும். சில ராசிகளுக்கு மட்டும்தான் பலனை அள்ளி தரும். அந்த வகையில் கிரகங்களில் முக்கியமாக இருப்பவர் குரு பகவான். அது வியாழன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த குரு பகவான். இவருடைய பெயர்ச்சியானது சில சமயங்களில் நல்லதாகவும் சில சமயத்தில் கெடுதலாகவும் கூட இருக்கலாம். அந்த வகையில் பார்க்கும்போது குரு பகவான் நட்சத்திரத்தை மாற்றப் போகிறார். அதாவது தற்போது குரு பகவான் புனர்பூச நட்சத்திரத்தில் பயணித்து வருகிறார். செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதி குரு பகவான் புனர்பூச நட்சத்திரத்தில் மூன்றாம் கட்டத்திற்கு நுழையப் போகிறார். இந்த நிலையில் அக்டோபர் பதினேழாம் தேதி வரை இருக்கப் போகிறார். அதாவது செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதியிலிருந்து அக்டோபர் பதினேழாம் தேதி வரைக்கும் பகவான் புனர்பூச நட்சத்திரத்தில் மூன்றாம் கட்டத்திற்கு நுழையப் போகிறார். அப்படி போகும்போது இதில் மூன்று ராசிகள் பணக்காரர்கள் ஆகப் போகிறார்கள். மூன்று ராசிகள் மட்டும் இதில் வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டமான ஒரு ராசிகள். மூன்று ராசிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பணக்காரர் ஆகுவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அந்த ராசி எந்தெந்த ராசி, மொத்தம் மூணு ராசி சொல்லியிருக்கேன். மூணு ராசியில் வந்து அது என்னென்ன ராசி அதை பற்றி நம்ம அடுத்ததை பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அந்த அதை போய் என்னென்ன ராசிகள்னு பார்க்கலாம். வீடியோ வந்து இங்கேயும் வந்து ஸ்கிப் பண்ணாத பாருங்கள், கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிறது உங்களுக்கு ஒவ்வொன்றா எல்லாமே புரியும். அந்த வகையில் நம்ம இப்போ பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு ராசி பார்த்திங்கன்னா கன்னி ராசி. கன்னி ராசிகர்களுக்கு குருவின் நட்சத்திர கட்டப்பெயர்ச்சி ஆனது எல்லா விகிதத்திலும் சாதகமான பலனை தரும்.
நீங்கள் அலுவலகத்தில் வேலை பார்ப்பவர்களாக இருந்தால் உங்களின் திறமையை வெளிப்படுத்தினால் இதன் மூலம் உங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வும் கிடைக்கும். சரிங்களா? நீங்கள் ஏதாவது வந்து நீங்கள் வந்து வேலை செய்கிற இடத்துல வந்து நல்லா கஷ்ட முயற்சித்து நல்ல வேலைகள் செய்து கொண்டு வந்தால் உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா பதவி உயர்வும் சம்பள உயர்வும் அதிகரிக்கும். இதன் மூலமாக உங்களுக்கு வந்து பண வரவில் எந்த பிரச்சனையும் வராது. குடும்பத்தில் ஏதேனும் பிரச்சனையை சந்தித்து வந்தால் அவை இந்த நேரத்தில் உங்களுக்கு முடிவுக்கு வரும். குடும்பத்தில் நிறைய குடும்பத்தில் வந்து நிறைய பிரச்சனைகள்லாம் வரும் இல்லைங்க. அந்த பிரச்சனைகள்லாம் வரும்போது இந்த சமயத்தில் வந்து உங்களுக்கு இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு அந்த முடிவுக்கு வந்துவிடும். வேலை இல்லாமல் இதுவரை இருந்தவர்களுக்கு வேலை கிடைக்கலப்பா அப்படின்றவங்கள இந்த சமயத்தில் வந்து நீங்கள் வேலைக்கு முயற்சிக்கலாம். வே வேலைக்கு அப்ளிகேஷன் போடலாம். இந்த சமயத்தில் நீங்கள் வந்து முயற்சித்தால் கண்டிப்பாக அந்த வேலை உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் ஆசைப்பட்ட வாழ்க்கையை வந்து வாழ்வீர்கள். இந்த சமயத்தில் பார்த்தீங்களா, செப்டம்பர் பத்தொம்போதிலிருந்து அக்டோபர் பதினேழு வரைக்கும் அந்த குரு பகவானுடைய அந்த மாற்றத்தினால் நம்மளுக்கு இந்த ராசிக்காரங்களுக்கு நல்ல ஒரு பயனளிக்கும். அடுத்த அதிர்ஷ்டசாலியான ராசி என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா கும்ப ராசி. இந்த கும்ப ராசிக்காரர்களுக்கும் பார்த்தீங்கன்னாக்கா அந்த க கட்ட பயிற்சி ஆனது எல்லா விதத்திலும் சிறப்பான பலனை தரக்கூடியது தான். இந்த காலகட்டத்தில் இந்த கும்பராசிக்காரங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா பண வரவு ஆனது அதிகமாக அதிகரிக்கும். வீட்டில் பார்த்திங்கன்னா மகிழ்ச்சி அதிகரிக்கும். நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள் அனைத்திலும் வெற்றியை பெறுவீர்கள். நீங்கள் எந்த வேலையை செய்தாலும் அது வந்து கண்டிப்பாக வெற்றியை பெறுவீர்கள். பணியிடத்தில் பணிகளானது அதிகமாக இருந்தால் கூட அதை நீங்கள் சில நேரத்தில் முன்பே நீ அந்த வேலையை முடித்து விடு முடித்து காட்டுவீர்கள். உங்களின் செயல்களை கண்டு மேலதிகாரிகள் உங்களை பாராட்டுவார்கள். பதவி உதவியும் உயர்வும் உங்களுக்கு கிடைக்கும். பார்த்தீங்களா, இந்த ராசிக்காரங்களுக்கும் வந்து நல்ல ஒரு பணம் வரவுக்கு எந்த பிரச்சனையும் வராத ஒரு மாதமாக தான் இந்த அமையப்போகுது. இந்த காலகட்டத்தில் கும்ப ராசிக்காரர்களுக்கும் நல்ல ஒரு அமைப்பு தரும். சரி, நம்ம ரெண்டு ராசி பார்த்தாச்சிங்க. அதுக்கு மூணாவது ராசி வந்து என்ன ராசி வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கடகம் ராசி. கடக ராசிக்காரங்களுக்கும் அதே மாதிரி தாங்க நல்ல ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும். கடக ராசிக்காரங்களுக்கு கூட பார்த்திங்கன்னா நட்சத்திர கட்ட பயிற்சியானது எல்லா விகிதத்திலும் சிறப்பான பலனை தரக்கூடிய நாளாக சமயமாக இருக்கும். இந்த நேரத்தில் உங்களுக்கு பணவரவு ஆனது அதிகமாக காணப்படும். இதன் மூலம் வீட்டில் உள்ளவர்கள் ஆசைப்பட்ட பொருட்களெல்லாம் நீங்கள் வாங்கி தரலாம். பணம் இருந்தாவே எல்லா பொருளும் வாங்கி தரலாம். அதனால் இந்த இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பண வரவுக்கு கஷ்டம் வராது.
வாழ்க்கையில் எதெல்லாம் நீங்கள் செய்யணும்னு நினைத்தீர்களோ அதையெல்லாம் செய்து முடிப்பீர்கள். இந்த காலகட்டத்தில் குடும்பத்தில் மகிழ்ச்சியானது அதிகரிக்கும். சரிங்க, பணம் எல்லாம் நம்மக்கிட்ட வந்துடுச்சு, பணத்துக்கு ஒன்றும் பிரச்சனை வரல. அப்படி வரும்போது பிள்ளைகள் எதை கேட்டாலும் நீங்கள் வாங்கி தருவீர்கள். சரிங்களா? பிள்ளைகள் பணம் இருந்தால் எதுனாலும் வாங்கி தரலாம். அதனால் பிள்ளைகள் கேட்டதையெல்லாம் வாங்கி தரக்கூடிய அந்த காலகட்டம். திருமணம் ஆகாதவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல வரன் கிடைக்கும். இந்த பாருங்கள், இந்த கடகம் ராசிக்காரங்களுக்கு யார் யாருக்கு திருமணம் ஆகலையோ இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கனாக்கா நல்ல வரு வரன் கிடைக்கும். நீங்கள் ஆசைப்பட்ட வாழ்க்கையை அமைத்து கொள்ளலாம். இந்த குரு பகவான் இடப்பெயர்ச்சி மாற்றத்தினால் பாருங்கள், இந்த மூணு ராசிக்காரங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பை தர தரக்கூடியது. பண வரவுக்கு வந்து ஒரு பஞ்சமே இல்லை. நீங்கள் வேலை செய்யும் இடத்தில் நீங்கள் முயற்சித்தால் நல்ல ஒரு உயர் பதவிக்கு நீங்கள் முன்னேறலாம் அப்படின்னு தான் இந்த காலகட்டத்தில் சொல்லியிருக்கு. Thank you friends. இதனுடைய வந்து நான் சொல்லியிருக்க அத்தனையுமே வந்து நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா நான் ஒரு எழுதி போட்டிருக்கேன், அதுவும் கடைசி வரைக்கும் பாருங்கள். உங்களுக்கு வந்து புரியாதவங்க படித்து பாருங்கள். நான் வந்து ஒவ்வொரு வார்த்தையும் எழுதி போட்டிருக்கேன். கன்னிராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் நான் சொன்னது பூரா அத்தனையுமே வந்து எழுதியிருக்கேன், எழுதியிருக்கிறத போட்டிருக்கேன், அதை நீங்கள் பாருங்கள்.
Kumar PM சேனலுக்கு வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் என்றால்,
கிரகங்கள் தங்களின் ராசியை மாற்றிக்கொள்ளும்போது அதனுடைய தாக்கமானது எல்லா ராசிகளிலும் இருந்தாலும் சில ராசிகளுக்கு மட்டும் வந்து பார்த்திங்கன்னா பலன்கள் வந்து அள்ளித்தரும். அந்த வகையில் பார்த்திங்கன்னா கிரகங்களில் முக்கியமாக இருப்பவர் குரு பகவான். இவருடைய இவருடைய பெயர்ச்சி பார்த்திங்கன்னா சில சமயங்களில் நல்லதாகவும் இருக்கலாம், கெடுதலாகவும் இருக்கலாம். அந்த வகையில் பார்க்கும்போது குரு பகவான் தனது நட்சத்திரத்தை மாற்றப் போகிறார். இப்போது பார்த்திங்கன்னா குரு பகவான் புனர்பூச நட்சத்திரத்தில் பயணித்து வருகிறார். ஆனால் சில கட்டத்தை மாற்றப் போகிறார். வருகிற செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதி குரு பகவான் புனர்பூச நட்சத்திரத்தில் மூன்றாம் கட்டத்திற்குள் நுழையப் போகிறார். இந்த நிலை அக்டோபர் பதினேழாம் தேதி வரை இருக்கப் போகிறார். நல்லா கவனிச்சிக்கங்க, செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதி முதல் அக்டோபர் பதினேழாம் தேதி வரை இந்த மாற்றங்கள் இருக்கும். இந்த மாற்றத்தினால் மூன்று ராசிகள் பார்த்திங்கன்னா பணக்காரர் ஆகிறதுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது. அந்த ராசிகள் என்னென்ன ராசிகள் என்று தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க என்னென்ன ராசிகள் என்று பார்க்கலாம். முதல் ராசி என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கன்னி ராசி. ஆமாங்க, கன்னி ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா குருவின் நட்சத்திர கட்ட பெயர்ச்சி ஆனது எல்லா விதத்திலும் சாதகமாக பலனை தரும்.
இதனால் நீங்கள் அலுவலகத்தில் வேலை செய்பவர்களாக இருந்தால் உங்களின் திறமையை வெளிப்படுத்தினால் இதன் மூலம் உங்களுக்கு பதவி உயர்வும் சம்பள உயர்வும் கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. குடும்பத்தில் ஏதேனும் பிரச்சனையை சந்தித்து வந்தால் அவை இந்த நேரத்தில் உங்களுக்கு முடிவுக்கு வரும். வேலை இல்லாத இருக்கும் இந்த ராசிக்காரர்களுக்கு இந்த நேரத்தில் நீங்கள் ஆசைப்பட்ட வேலை கண்டிப்பாக கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. நீங்கள் ஆசைப்பட்ட வாழ்க்கையை வாழ்வீர்கள். இந்த ராசி யார்? கன்னி ராசி உள்ளவர்களுக்கு இந்த வாய்ப்புகள் நல்லா பயன்படுத்தி கொள்ளுங்கள். வேலையில் இருப்பவர்கள் வந்து நல்லா முயற்சித்து அந்த வேலை திறமையை காட்டுங்கள், உங்களுக்கு பதவி உதவி உயரும். அதே மாதிரி வேலையில் இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும் என்று இந்த கன்னி ராசிக்கு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நடக்கும். வாங்க அடுத்த ராசியை பார்க்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா கும்ப ராசிக்காரங்க. இந்த ராசிக்காரங்களுக்கும் பார்த்திங்கனாக்கா நட்சத்திர கட்ட பெயர்ச்சியானது எல்லா விதத்திலும் சிறப்பாக தான் இருக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பண வரவானது பார்த்திங்கனாக்கா அதிகமாக கிடைக்கும். வீட்டில் மகிழ்ச்சிகள் வந்து அதிகரிக்கும். நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள் அனைத்திலும் வெற்றியை பெறுவீர்கள். பணியிடத்தில் பணிகள் அதிகமாக இருந்தாலும் கூட, அதிகமாக அதிகமாக வேலை இருந்தாலும் கூட நீங்கள் குறிப்பிட்ட நேரத்தில் அந்த வேலையை முடித்து காட்டும் திறமை உங்களுக்கு வந்து இருக்கும். அந்த நேரத்தில் உங்களின் வேலையின் திறமையை கண்டு மேல் அதிகாரிகள் உங்களை பாராட்டுவார்கள். மேல் பதவியும் உயர்வதற்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. இதனால் உங்களுக்கு வந்து பண வரவு வந்து பிரச்சனை வராது. அது வந்து கன்னி ராசி பார்த்தோம், அடுத்தது கும்பராசி பார்த்தோம். சரி வாங்க அந்த மூணாவது ராசி எந்த ராசின்னு பார்க்கலாம். கடகம் ராசி. இந்த ராசிக்காரர்களுக்கும் பார்த்தீங்கன்னாக்கா அதே மாதிரி தான் கட்டப்பெயர்ச்சியானது எல்லா விதத்திலும் சிறப்பான பலனை தரக்கூடியது தான். இந்த நேரத்தில் உங்களுக்கு பண வரவானது அதிகமாக காணப்படும். இதன் மூலம் வீட்டில் உள்ளவர்கள் ஆசைப்பட்ட பொருட்களை வாங்கி தருவீர்கள். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் என்னென்ன நினைத்தீர்களோ, வாங்க வேண்டும் நினைத்தீர்களோ அத்தனையும் நீங்கள் வாங்கி விடுவீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சியானது அதிகரிக்கும். பிள்ளைகளை கேட்டதெல்லாம் வாங்கி தருவீர்கள். திருமணம் ஆகாதவர்களுக்கு நல்ல வரன் கிடைக்கும். நீங்கள் ஆசைப்பட்ட வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கும். இந்த மூன்று ராசிக்காரர்களும் பணக்காரர்களாக ஆவதற்கு நல்ல ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அதாவது செப்டம்பர் பத்தொம்போது முதல் அக்டோபர் பதினேழு வரை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் கமெண்ட், ஷேர் பண்ணுங்கள், லைக் போடுங்க.